New Filmalaya நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் ஆர் எஸ் கார்த்திக். என் அருகில் சக்தி சரவணன்.
வணக்கம்.
நாங்கள் ரெண்டு பேரும் இன்னைக்கு இந்த வீடியோவில் விமர்சன விவாதம் பகுதியில் பார்க்க இருக்கிற படம் சக்தி திருமகனா?
சக்தி திருமகன். ம்.
ஆ, சக்தி சரவணனோ அப்படின்னு உங்கள் பேரில் தான் படம் எடுத்திருக்காங்கன்னு பார்த்தேன். சக்தி திருமகன், நீங்களும் சக்தி திருமகன் தான். இந்த படம் க பொறு பொறுத்து பொருத்தமாக இருக்குது.
இல்ல, இந்த படத்துக்கும், அந்த டைட்டிலுக்கும் கரெக்ட்டா மேட்சிங்.
என்னென்னா, ஒரு மலைவாழ் தாய், அவள் வந்து ட்ரைபல் ட்ரைபல் இன மக்கள், அவங்க வந்து எஸ்சி எஸ்டி கேட்டகரியில் தானே வராங்க.
ம். ட்ரைபல் இன மக்கள். ம், ம். ஆமா.
அவங்களெல்லாம் வச்சு ஒரு ஆசிரமம் மாதிரி ஒன்று வராங்க. மலை மலையிலேருந்து வந்து குடிபெயர்ந்து மயிலாடுதுறையில் இருக்கிறாங்க.
படிக்கிறாங்க. ம்.
அங்கே அந்த பொண்ணு சூசைட் பண்ணிக்குது. அதுக்கு ஒரு கை குழந்தை.
கை குழந்தை.
அங்கே மேலிடத்துக்கு ஃபோன் போடுறாப்புல போலீஸ் இன்ஸ்பெக்டராக வர்ற நம்ம கணேசன் ரங்கன்.
ம்.
இப்போ கூட ஒரு படத்தில் பிரமாதமாக நடிச்சிருக்கிறாரு, த தண்டகாரண்யத்தில்.
ஆமா. ம்.
அதாவது
தண்டகாரண்யம்.
தண்டகாரண்யம், ஆமாம். அந்த படத்தில் பெரிய கேரக்டர்
நான் தண்டகாரண்யன்றேன், நீங்க தண்டகாரண்யன்றீங்க. அ.
இல்லை, அது ரிவ்யூவில் அதை பார்த்துருவோம்.
சரி, சரி. ஓகே.
இவர் நல்லா நடிச்சிருக்கிறாரு.
ம்.
என்ன அப்படின்னா, சார் இது மாதிரி இது sir suicide sir, trouble tribal group sir, அது கை குழந்தை இருக்குது சார்.
ம். ஆமா. group. ஆமா. ஆமாமா.
அந்த அம்மா, ஏய் உன்னோட எஸ்பி இங்கே இருக்கிறாரு, கும்பகோணத்தில் இருக்கிறாரு, எல்லாம் இல்லை மேலிடத்துலேருந்து பேசுகிறோன்னு கரெக்டாக கட் பண்ணி விடு என்னங்க.
இன்னும் இன்னும் வேற இன்னும்
போ அந்த பொண்ணை எப்படி எரிச்சாங்களோ காட்டில், குழந்தைய கொண்டு போய் நிறைய நாய்ங்க சுந்திருக்கு குப்பை மேட்டில் போட்டு கிளம்புறாங்க.
போடு.
அப்போது ஒரு சக்தி அவனுக்கு அந்த குழந்தைக்கு கிடைக்குது.
கிடைக்குது.
என்னென்னா ஒரு சக்தி அம்மனை காட்டுறாங்க. சரி, நமக்கு புரிஞ்சு போயிடுது. கட் பண்ணால் அவர் தான் ஹீரோங்கிறதும் புரிஞ்சு போய்டுறாரு போயிடுது. அதுக்கப்புறம் ஹீரோ என்ன பண்ணுறாருன்னா, சக்திகளெல்லாம் வச்சுக்கிட்டு ஒரு தொழில் பண்ணுறாரு.
ம். ஆமா.
என்ன அப்படின்னா, பெண் சக்திகளை வச்சுக்கிட்டு இந்த உலகத்தில் இதை வச்சு தான் ஏதாவது பண்ண முடியும் நம்மளை மாதிரி சாமானியன் அப்படின்னு ஒரு இடத்துல டைலாக்கும் பேசுகிறாரு.
பல
இந்த உலகத்தில் வேற என்ன நம்மளாம் பண்ண முடியும் அப்படின்றாரு.
ஆமா.
அதுக்குன்னு இப்படியா அப்படின்ற லெவலில் ஒரு ஹைடெக் ப்ராஸ்டியூஷன் சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமா.
ப்ராஸ்டியூஷன் சொல்ல முடியாது, அந்த மாதிரி பெண்களை வச்சுக்கிட்டு ஆ ஆமாம், அந்த மாமாவால் தான் பண்ணி நம்மளும் கொஞ்சம் ஆடிம்பாப்புல.
ஹைடெக் மாமா வேல. அவரே சொல்றாரு மாமா வேலலாம் பண்ணுங்க. வில்லன் வேற சொல்லுவான். அவன் ஒரு பிம்பாச்சே அப்படின்னுவான். அது ஓப்பனாவே பேசிக்கிட்டாங்க அதெல்லாம்.
ஆமாம், அத்தனைக்கும் அந்த வில்லனுக்கும் முந்தானத்தி வரைக்கும் ஒரு ரைட் ஹேண்டாக இருக்கார்.
ஆமாமா.
புரியுதா உங்களுக்கு? அவர் தான் நம்ம கண்ணன், பாரதி ராஜா கண்ணன்.
ஆமாமா.
ரொம்ப நாளைக்கு அப்புறம் நடிக்க வந்திருக்கிறார் ஃபாரின்லேருந்து. முன்னாடி அந்த காதல் ஓவியமாக அந்த படத்தில் கண்ணு தெரியாமல் நடிப்பார்.
கண்ணு தெரியாம ஒரு ஸ்லிம்மா அழகா இருப்பாரு.
ஆமாம், இதில் அவர் தான் மெயின். அவர் யாருன்னா கிட்டத்தட்ட சுப்பிரமணிய சுவாமி சுவாமி ரிலையன்ஸ் அம்பானி, இவங்க கேரக்டர்லாம் பிரதிபலிக்கிற மாதிரி இருக்குது.
மெயின். ம். இந்த நிரவ மோடி, நிரவ மோடி.
பிக் ஷாட் நீரவ் மோடி.
ம்.
ஏன் விஜய் மல்லையா இருந்த வரைக்கும் அப்படி தான் இருந்தார்.
ஆ எல்லாமே அவர் நெனச்சுக்கலாம். அவர் யார வேணாலும் நெனச்சுக்கலாம்.
ஆமாம், யார் வேணாலும் நினச்சிக்கலாம், உங்கள் உங்களை வசதிக்கு ஏற்ற மாதிரி நினச்சிங்க.
ஒரு தொழிலதிபர்.
தொழிலதிபர் கம் அண்டர் கிரவுண்ட் பொலிட்டீஷியன்.
ம்.
அவரை திடீர்னு ஜனாதிபதியாக்க உலகமே துடிக்குது. ஆனால் அவர் கையாலாவே இருக்கிற நம்ம விஜய் ஆண்டனி ஒரு கட்டத்துக்கு அப்புறம் கைமீறி போறாரு. ஏன் கைமீறி போறாரு? இப்படி இந்த எம்ஜிஆர் படத்துக்கு கதை தாங்க. அதாவது பணக்காரன் வீட்டில் கொள்ளையடிச்சு ஏழைகளுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்கல்ல, அதே தான் விஜய் ஆண்டனி படத்தில் பண்ணுறாரு.
ஆமாமா. அதுவும் சும்மா இல்ல. ஆறாயிரம் கோடி.
ஆறாயிரம் கோடி அடிச்சிருக்கிறதா சொல்கிறாங்க, ஆனால் அறநூறு கோடி கூட கணக்கு வர மாட்டேங்குது அப்படின்ட்டு புலம்புறாங்க அவங்கள.
ம். ஆமா. ம்.
இப்போ இந்த விஜய் ஆண்டனி ஒரு கட்டத்துக்கு மேலே தன்னோட கை மீறி போக அதாவது என்னன்னா, உங்களுக்கு வந்து சிஎம் வீட்டில் அந்த சீன்லாம் சூப்பராக இருந்தது. சிஎம் வீட்டில் ஒரு ஒய்ஃப் தான் எல்லாமே, கோயில் குளம்னு சுற்றுவாங்க, அதான் எல்லாமே.
ஆ. ஆமா. சாமியார் வச்சு மடக்குனா எப்படி?
எப்படி மடக்கலாம் அவங்கள, எந்த காரியம் வேணாலும் செ செஞ்சுக்கலாம்.
ம்.
அறநிலையத்துறை அமைச்சர் வந்து எதுக்கு வந்து உங்களுடைய
டிபார்ட்மெண்ட்ல காச வாங்குறாரு.
காசை வாங்குறாரு? அதே மாதிரி நாற்பது லட்ச ரூபா வாங்கிட்டு ஒருத்தர் ஏமாற்றி அனுப்பியிருக்கிறாரு.
ம்.
அந்த காசை ரிட்டர்ன் வாங்கி கொடுத்தா இவர் பத்து லட்ச ரூபா இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் கமிஷன்
ஆ இப்ப த தலைமைச் செயலகத்தில இருக்க எல்லா துறைகள்லயும் எப்படி ஊழல் நடக்குது?
நடக்குது. இவர் அது உள்ளாரெல்லாம் பூந்து புறப்பட்டு எல்லாருக்கும் எல்லா காரியத்தையும் முடிச்சு கொடுக்குறாரு. இது ஒரு பக்கம்.
ம்.
சரி, நம்ம தமிழகத்தில் தான் இப்படி பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தா சென்ட்ரலையும் விட்டு வைக்கல.
ம். ஆமாமா.
ஆமாம், நிர்மலா சீதாராமனை நேரடியாக சொல்லாமல் அவங்க கெட்டப்பில் ஒரு அம்மாவை உட்கார வச்சிருக்கிறாங்க.
ஆமாமா.
அந்த அம்மா ஆமாம், அவ அவங்களுக்கு தஞ்சாவூர் தான்.
அந்த மாரி தமிழ்நாட்டையும், டெல்லியும் ஆட்டி படைக்கும்.
இப்போ இது அவங்க தெலுங்குக்காரங்க, ஆனால் தஞ்சாவூர் தான். அந்த அம்மாவை பிடிச்சி பார்த்தீங்கன்னா, அது அங்கே இருந்துக்கிட்டு ஒரு வாட்டர் பிளான்ட்டுக்கு ஜப்பான்காரனோட ஒப்பந்தம் போட்டு ஐம்பது கோடி ரூபாவுக்கு கூட போகாத நிலத்தை எட்நூறு கோடி ரூபாய்க்கு விற்க பார்க்குது.
ம். ம். ம்.
அதுக்குள்ளார புகுந்து அவங்க சொந்தக்காரன் வந்து இவர்கிட்ட உனக்கு இரநூறு கோடி தரேன், அந்த நிலம் என் பேருக்கு வரணும் அப்படின்னு கேட்குறாரு. அதை மாற்றி கொடுக்குறாப்புல. அதனால் வர்ற பிரச்சனை, அந்த பிரச்சனையினால தான் ஹீரோ சிக்கிறாரு.
சிக்கு.
அம்மா ஸ்டேட்டில் மோதலாம், சென்ட்ரலில் மோதுனா ஆ மாட்டிக்கிறாரு.
ம்.
ஸோ இப்போ ஹீரோ இவங்கள்ட்ட தப்பிச்சாரா இல்லையா?
ம்.
இந்த நம்ம சுப்பிரமணிய சுவாமி மாதிரி, அம்பானி மாதிரி, விஜய் மல்லையா மாதிரி இருக்கிறவருக்கும் இவருக்கும் என்ன பகை?
இந்த ஏழைங்கள மதிக்காதவரு, ஏழைய நாடு இந்த நாட்டையே பிச்சைக்காரனா ஆக்கணும்னு நினைக்கிறவரு.
ஆமாம், ஆக்குன்னு நினைக்கிறார். ஆனால் அவரை குடியரசுத் தலைவராக ஆக்க நினைக்குது நாடு.
நாடு.
அவர் ஆனாரா, இவர் என்ன ஆனார்?
ஆ.
இவரை பிடிச்சிடுறாங்க சுற்றி வளைச்சி. இவர் இப்போ இந்த மாதிரி கணக்கு காட்டுறதுக்காக கல்யாணம் பண்ணுறாரு. அப்போ தான் வந்து உனக்கு வந்து லோன் கிடைக்கும், அதை அதை இந்த காசெல்லாம் கணக்கு கொண்டு வர முடியும், கருப்பணத்தை ஒயிட்டாக மாற்ற முடியும், நீ வெறும் பையனாக இருந்தால் எப்படியும் பண்ண முடியாது அப்படின்னு ஒருத்தர் அட்வைஸ் கொடுக்க உடனே ஒரு அபலை பெண்ணுக்கு, ஏற்கனவே கணவனை இழந்த ஒரு அபலை பெண்ணுக்கு, விவாகரத்தாகி வந்த ஒரு அபலை பெண்ணுக்கு வாழ்க்கையை கொடுக்குறாரு.
லோன் கிடையாது. ஏதோ ஆ கருப்பு கருப்பு பணத்த ஒயிட்டா மாத்தணும். ம். ம்.
அவங்க தான் ஹீரோயின். எல்லாமே சிறப்பாக இருக்குது. முன்பாதி அவ்வளோ கிரிப்பாக இருக்குது.
உண்மையிலேயே முன்பாதி பார்த்தோனே, நீங்க சொன்னீங்களே ஃபர்ஸ்ட்டு ஆரம்பத்தில அந்த ட்ரைபல் மக்கள் படுத்துட்டுன்னு ஒரு கொல, போலீஸ் வர்றது அப்படியே பயங்கரமா இருந்தது நமக்கு.
ம் ஆமாம், எடுத்த உடனே ஓப்பனிங் சீனே சூசைட் பண்ணிட்டு அந்த ட்ரைபல் இவரோட அம்மா தொங்குறது தான் பிரமாதமாக இருந்தது.
ஆமா, அந்த அம்மா மேல தொங்குறது. ஆமா, ஆமா. அந்த குழந்தெல்லாம்.
அந்த காட்சி பிரமாதம்னு சொல்லக்கூடாது, அப்படியே கொடூரமாக இருந்தது.
அந்த குழந்தை வந்து அவங்க ஆமாமா.
அதெல்லாம் பார்த்தோன்னே நான் செகண்ட் ஹாஃப் இன்னும் கிரிப்பாக இருந்ததுன்னா வேறு லெவலில் இருந்திருக்கும்.
ஆமா.
ஆனால் என்ன ஒன்றுன்னா பேசிக்கிட்டே இருக்காப்புல விஜய் ஆண்டனியே, இப்போ பால் பாக்கெட்டை எப்படி விற்கிறீங்க, அரிசி அப்படி விற்கிறீங்க, தவிட்டை எப்படி விற்கிறீங்க, எண்ணெய் எல்லாருமே இப்போ இந்த ஆயில் தான் பயன்படுத்துகிறோம், க்ரூட் ஆயில் தான் பயன்படுத்திகிட்டு இருக்கோம், ஆமாம் யாரும் செக்கெண்ணெய் பயன்படுத்த முடியல அப்படி இப்படிங்கிறாரு.
ம். எண்ணெய் எண்ணெய் விக்கிறேன். பெட்ரோல் விக்கிறீங்க. ம்.
பெட்ரோலில் கலப்படம்னு காட்டுறாங்க.
ம்.
மழை தண்ணி என்னைக்காவது உள்ளே போனால் அந்த மாதிரி இருக்கும்.
ம்.
இப்படி இல்லாமல் கலப்படம் பண்ண முடியும்? ஆனால் இப்போ ஆனால் இந்த க படத்தில் பேசியிருக்கிற விஷயம் எத்தனை நாள் இப்போ கலக்கிறது இப்போ தானே வெளியில் வந்திருக்குது.
ம்.
பழைய வண்டிலாம் மைலேஜ், நான் கூட என் வண்டி என்னடா நூறுரூவா பெட்ரோல் பார்த்தா உடனே நின்றுடுதுன்னு பார்க்குறேன் நான்.
ம், ம்.
உண்மையாக எத்தனை நாள் கலந்தால் பழைய வண்டிகளுக்கு ஆமாம் பறந்துடுது பெட்ரோல்.
பறந்தது. ஆ.
அதனால் இருபது பர்சன்டேஜ் தான் கலக்கிறோன்னு மத்திய அரசு சொல்லுது.
ம்.
இந்த விஷயங்கள்லாம் அருவி மாதிரியே அந்த டேரக்டருக்குள்ளார அப்படியே ஊறும் போல் இருக்கு அருண் பிரபுக்குள்ளார.
ம். ஆமா, ஆமா, ஆமா.
ஆனால் இந்த ட்ரிப்பு அருவி மாதிரி வாழில் கொஞ்சம் கோட்டு இருந்து கொஞ்சம் கோட்டை விட்டுருந்தார்.
ம்.
அருவி வாழ் ரெண்டையும் சேர்த்து இந்த படத்தை சொல்லலாம்.
சொல்லுவோம்.
அருவி மாதிரி முன்பாதி இருக்கு, வாழ் மாதிரி கொஞ்சம் பின்பாதி இருக்குது.
முன்பாதி இருக்கு. பின்பாதி இருக்கு. அந்த வால கொஞ்சம் ஒட்ட நறுக்கியிருக்கணும்.
ஆ வாழ்.
<laughs>
அதாவது நீங்க இப்ப சில விஷயங்கள்லாம் பட்ஜெட்ல பண்ண முடியாது.
ஆ.
அப்ப அந்த விஷயங்கள்லாம் உள்ளயே கொண்டு வரக்கூடாது.
கொண்டு வரக்கூடாது. ஆமா.
செகண்ட் ஹாஃப்ல பட்ஜெட் தான் காட்டுது.
ம், ம்.
புரியுதா உங்களுக்கு? அவரு விஜய் ஆண்டனி வந்தவரும் சொன்னாரு.
நீங்க செகண்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா, எங்கேயுமே போகாது கத.
ஆ ஒரே இடத்துல இருக்கும்.
ஒரே இடத்துல இருக்கும்.
கரெக்ட்டா சொன்னீங்க. கரெக்ட்டா சொன்னீங்க.
ஒரே இடத்துல இருக்கும். ஒரே இடத்துல டயலாக் பேசிட்டு, ஒரே இடத்துல படத்த முடிச்சிருவாங்க.
இந்த படத்துல ஐயாயிரம் கோடி, ஆறாயிரம் கோடிங்கிறீங்க.
ம்.
அதுல ஒரு ரெண்டு, மூணு கோடிய செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் செலவு பண்ணியிருந்தீங்கன்னா, இன்னும் பிரமாதமா இருந்திருக்கும்.
செலவு ஆமா. ம்.
ஆனாலும் விஜய் ஆண்டனி செட்டில்ல நடிச்சிருக்கிறாரு. அவருக்கு என்ன வருங்கிறத உணர்ந்து இயக்குனர் வந்து வாங்கியிருக்கிறாரு.
அதான் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல அவ்ளோ பெர்ஃபெக்ட்டா, ஓ! இவ்ளோ ஊழல் நடக்குதா?
ம்.
இவ்ளோ டிபார்ட்மென்ட்ல இவ்ளோ லஞ்சம் வாங்குறானுங்களா?
கிரிப் கிரிப்பா இருந்ததுங்க.
ஆ கிரிப்பா இருந்தது. நீங்க அந்த சைட்ல காட்டுனீங்க. வ டயலாக் இல்லாம ஒருத்தன் ஏழ பட்டவன் போய் ஒரு நாப்பது லட்ச ரூபா குடுத்துட்டு ஏமாந்தா, அவன எப்படிலாம் வாங்கணும்?
ம்.
எவன் எவன போய் லிங்க் பண்ணணும்? எவன் எப்படி பிடிக்கணும்?
எப்படி புடிக்கணும்?
எவன் பிம்ப் அனுப்பணும்? எவன் மிரட்டி அனுப்பணும்? எவன் போலீஸ் இது மாத்தணும்?
ம்.
எவ்ளோ டெக்னிக்.
எவனுக்கு பொண்ணு சப்ளை பண்ணணும், எவன புண்ணாக்கணும், எல்லா விஷயமும் இருக்குது.
ஆ. புண்ணாக்கு தெரியுது. ஆமா.
அது தெரிஞ்சவரு செகண்ட் ஹாஃப்ல கொஞ்சம் இது பண்ணுங்க.
ம்.
அதே தான் அத ப ப ஃபர்ஸ்ட்டு இப்படி எடுக்கணும்னு எடுத்திருப்பாங்க.
எடுத்திருப்பாங்க.
அப்புறம் சில விஷயங்களால இப்படி பண்ணியிருப்பாங்களோன்னு எனக்கு தோணுது.
அதுக்கப்புறம் வாங்கி ஏதோ பெரியார் புக் படிச்சிட்டாரா என்னன்னு தெரியல. பக்கம் பக்கமா டயலாக் பேசிட்டே இருக்காரு.
அதான் பெரியார் தான் வராரு. வாகை சந்திரசேகர் பெரியார் கெட்டப்ல தான் வராரு.
ஓ!
ஓகேவா? இந்த பையன சின்ன வயசுல அவர் தான் தத்தெடுத்து வளர்க்கிறாரு.
அ. ஆமாமா.
"டேய் நீ இங்க இருந்து தான்டா வந்தேன்னு" ஒரு மலைய காட்டுறாரு.
ஆமாமா.
மயிலாடுதுறையில ஏதுய்யா மலைன்னா, மலையிலேருந்து இங்க வந்திருக்காங்களாம் குடிபெயர்ந்து.
ம், ம்.
ஓகேவா? ஆனா இப்போ இயக்குனரோட அந்த ஊர் பற்றுக்காக, என்னோட ஊர் பற்றுன்னு சொல்லி இந்த படத்துல விஜய் ஆண்டனி ஆமா.
ம். ஆ. உங்க ரெண்டு பேரும் இணஞ்சிட்டீங்க அதுல. ம்.
மயிலாடுதுறை, கும்பகோணம்னோனே எனக்கு மண் வாசனை வீச ஆரம்பிச்சுருச்சு.
<laughs> ஆமாம்.
உண்மையா அருண் பிரபு விஷயாதி. அவருக்கு ஏற்ற பட்ஜெட் வேணும். அதான் மேட்டர்.
ம்.
இது ஓகேவா?
இல்ல அந்த எனக்கு அதுதான் முன்பாதி ரொம்ப பிரமாதம்.
உண்மையாவே முன்பாதி பிரமாதம் தலைவா.
செகண்ட் ஹாஃப்ல கிளைமாக்ஸாவது கொஞ்சம் நல்லா விறுவிறுப்பா.
பேசிக்கிட்டே இருக்காங்க. ஒரு அடிதடி இல்லாம இது பண்ணலாம்.
ஆமாமா. ரொம்ப சரி இவரு தான் பேசணும், வில்லனும் பேசின்னுருக்கிறான்.
பேசிட்டு இருக்காப்புல. அதான் கண்ணன் அவரு.
ம்.
அவரு பார்த்தீங்கன்னா, உண்மையா அந்த கிரீஷ் கர்னாடு அந்த மாரி ஆட்கள் எடுத்து நடிக்க வேண்டிய பாத்திரம்.
ஓ! அப்பா!
அந்த கம்பீரம் அழகா பண்ணியிருக்காரு.
உண்மையிலேயே அவரு ஆ ஆனா உண்மையிலே வில்லன் ஸ்ட்ராங்கா இருந்தாரு இதுல.
ஏங்க இங்க உட்கார்ந்துட்டு அமெரிக்காவ ஆட்டி படைக்க முடியும்.
ஆட்டி
அ ரஷ்யாவ ஆட்டி படைக்க முடியும்னா, அப்ப அவன் அந்த லெவல்ல இருக்கணும்ல.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அந்த ஷாட்லாம் கூட நல்லா இருந்தது. அதெல்லாம் கூட பட்ஜெட் தெரியல.
ஆ.
அந்த ஒரு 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 ஊர்ல இந்த கிரிப்டோ கரன்சி அத மேட்டர்லாம் நல்லா எடுத்திருக்கிறாரு.
ம். நல்லா எடுத்துருக்காரு. நானு நெனச்சேன், என்னடா இவன் போலீஸ் புடிச்சுட்டு ஏதோ அடி வாங்கினே இருக்காரே! இந்த மனுஷன் ஆறாயிரம் கோடின்றாரு.
ம்.
ஏதோ பண்ண போறாருன்னு நெனச்சா, கடைசியில ஒண்ணுமே பண்ணல.
இதுல உட்கார்ந்து பேசி சுமூகமா முடிச்சு வச்சுட்டு போறாரு.
பேசிட்டு ரெண்டு ஆ இல்ல ரெண்டு ஹேக்கர கூட்டிட்டு வந்து, அத அவன் அங்கிருந்தே அவன எதுக்கு ஃபாரின்ல இருந்து வர வச்சு, அவன் அங்கிருந்தே தட் தட்டலாமே எது வேணாலும் பண்ணியிருக்கலாமே.
அ. <unintelligible> பண்ணியிருக்கலாமே. கரெக்ட்டா சொன்னீங்க.
அந்த மாரி கொஞ்சம் சொதப்பி விட்டாங்க.
கரெக்ட்டா சொன்னீங்க. அதுதான் சொதப்பல். ஆனா விஜய் ஆண்டனி நடிப்பு குறை சொல்ல முடியாது.
ம்.
இசையும் குறை சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது.
பாடல்கள்லாம் இன்னமும் காதுல அந்த பொண்ணும் அவருக்கும் நல்ல ஒரு வ என்னது கெமிஸ்ட்ரி கரெக்ட்டா ஒர்க் அவுட் ஆயிருக்கு.
அருமையா இருந்தது, அருமையா இருந்தது. எப்படி கரெக்ட்டா பார்வையாலே பேசிக்கினாங்க.
ஆ. ஆமா. இவருக்கு ரெண்டாம் தரமா தான் அந்த அம்மா வருது. அதாவது அதுக்கு அதுக்கு இவர் ரெண்டாம் தரம்.
ஆ. ஆமா.
ஆனாலும் முதல் தரமா இருக்கு அவங்க காதலும், அந்த பார்வையும் இதுவும்.
ம். பார்வை.
ஓகேவா? அதே மாரி என்ன கேமரா ஒர்க் பிரமாதம்.
கேமரா ஒர்க்கும் அருமையா இருந்தது. ம்.
அது மாரி அ அதில வந்து ரியா ரித்து, செல்முருகன்.
ம். அய்யய்யோ!
விவேக்குக்கு அப்புறம் செல்முருகனுக்கு விவேக் கூட இவ்வளோ பெரிய லைஃப் குடுத்ததில்ல.
உண்மையிலேயே ஐயோ! ஆமாமா.
விஜய் ஆண்டனி குடுத்திருக்காரு. அந்த நல்ல மனசுக்காவது இந்த படம் ஓடணும்.
கண்டிப்பா ஒண்ணு. ஆனா செல்முருகனுடைய அந்த ப நடிப்பு ரொம்ப செட்டு இருந்தது.
விஜய் ஆண்டனியும் ஆமா. அருண் பிரபுக்கும் விஜய் ஆண்டனியோட அந்த நல்ல மனசுக்கு இந்த படம் ஓடணும்.
ஓடணும்.
வாகை சந்திரசேகர், அப்புறம் பாரதி மோகன்.
ம்.
வாகை சந்திரசேகர் பெரியார் மாதிரி வர்றாரு.
ஆமா.
பாரதி மோகன் ஒரே ஒரு ஸ்க்ரீன் அமைச்சராக வருவார் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல.
ம்.
அதெல்லாம் வேற லெவலில் இருந்ததுங்க அந்த சீன்லாம்.
நல்லா இருந்தது. நல்லா இருந்தது.
அவர் அவர் தான் அறநிலையத்துறை அமைச்சர்.
ஆமாமாமா.
அவர்கிட்டேருந்து முதல்வர் ஒய்ஃபு சொல்லி முதல்வர் போ போஸ்டிங்கை பிடுங்குவாங்க பாருங்க, வேற லெவலு.
கால் பண்ற ஆமா. அது எப்படி கரெக்ட்டா பாருங்க சாப்பாடு போடுறப்ப சொன்னா டக்குனு அது ஃபயர் ஆகும்.
நமக்கு யாராரோ மினிஸ்டர்லாம் ஞாபகம் கொண்டு போகிறாங்க. பாரதி பாரதி ராஜா கண்ணன் அவர் தான் வில்லன், பிரமாதம்.
ஆ.
அது மாதிரி அந்த இளந்தாரி பையனாக வர்ற அந்த தம்பி வந்து அவரும் நல்லா நடிச்சிருக்கிறாரு.
ம்.
அது மாதிரி கணேஷ் ரங்கன், அதை இந்த இந்த இதெல்லாம் தொடங்குறது சிபிஐ ஆஃபீஸர் மாதிரி ஒருத்தர் கூட்டு வச்சு தான் எல்லாம் பண்ணுறாங்க.
ம். ஆமாமாமாமாமா.
அவர் நல்லா நடிச்சிருக்காப்புல. கணேஷ் ரங்கன் இன்ஸ்பெக்டராக ஆரம்பத்தில் வர்றாரு, அருமையாக பண்ணியிருக்கிறாரு.
ம். என்ன பண்ணிருக்காரு?
ஷெல்லி ஆர் ஆர் காலிட் அவர் தான் ஒளிப்பதிவு.
ம். ஒளிப்பு வேற லெவல் தலைவா.
ஆமாம், வேற லெவல்.
வேற லெவல் தூக்கு.
ராய்மான் டெரிக் அவர் வந்து எடிட்டிங்கு. அவர் இன்னும் ரெண்டு மூணு பேர் சேர்ந்து பண்ணியிருக்காங்க. இந்த படம் வந்து விஜய் ஆண்டனிக்கு இருபத்தைந்தாவது படமாக கண்டிப்பாக இருபத்தஞ்சு நாள் ஓட வேண்டிய படம்.
படம். ம்.
ஆனால் முன்பாதியை மட்டும் காட்டியிருந்தால் ஓடி இருக்கும், பின்பாதி ஒரு அஞ்சாறு நாளை குறைச்சிக்குங்க அப்படிங்கிற லெவலில் இருக்குது.
ஓடிருக்கும். இருக்குது.
ஆமாம், திருபாலினி அவங்க தான் கதாநாயகி.
ம்.
சோபா விஸ்வநாத்தா அவங்க ஒரு நாயகர் இருக்காங்க.
ம்.
பிரசாந்த் பார்த்திபன் இப்படி நிறைய பேர் இருக்காங்க.
ம்.
ஆயிரம் இருந்தும் வசதிகள் இருந்தும் விஜய் ஆண்டனியுடைய இருபத்தைந்தாவது படம் அருண் பிரபு இயக்கத்தில் பார்க்குற மாதிரி இருக்குது, ரசிக்கிற மாதிரி இருக்குது. முன்பாதி அளவுக்கு பின்பாதியும் இருந்திருந்தா இந்த சக்தி திருமகன் மெய்யாலுமே சக்தியாகவும் திருமகனாகவும் இருந்திருக்கும்.
சக்தி திருமகனா?
ஆனாலும் ஒரு முறை பார்க்கலாம், ரசிக்கலாம்னு சொல்லி விடைபெறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி. வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.